கட்சியின் சார்பாக அதன் கொறடா என்ற முறையில் சட்டப்பேரவைத் தலைவர் திரு ராமசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு திருநாவுக்கரசர் அவர்களின் அறிவுறுத்தின்படியும் காங்கிரசின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாளை நடைபெறுகிற சிறப்பு சட்டப்பேரவை கூட்டத்தில், குறிப்பாக வாக்கெடுப்பு நடக்கக்கூடிய கூட்டத்தில் பங்கேற்பதற்கான அந்த விப் என்று கூறக்கூடிய கொறடா என்ற முறையில் விப் இஷ்யூ பண்ணியிருக்கு. அந்த அறிவுறுத்தல் கொறடாவின் உத்தரவு அளிக்கப்பட்டு அனைத்து காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினர்களும் நாளைய தினம் சிறப்பு சட்டப்பேரவை கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டில் நாளை நடைபெறக்கூடிய வாக்கெடுப்பில் அறுதி பெரும்பான்மை யாருக்கு நிகழ வாய்ப்பிருக்கிறது என்பதை பார்த்த பிறகே முடிவுகளை தீர்மானிக்கும் நிலையில் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அறுதி பெரும்பான்மை இருப்பதாக கோரியிருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் முதலாவது மேதகு ஆளுநர் அவர்கள் வாய்ப்பு தந்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பில் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை என்ற நிலைப்பாடு ஏற்படுமேயானால் அதன் பின்னர் தான் எதிர்க்கட்சிக்கு வாய்ப்பு அளிக்க சாத்தியம் இருக்கிறது. அந்த வகையில் எதிர்க்கட்சி ஆட்சி அமைக்க கோருமேயானால், எங்களுடைய ஆதரவை கோருமேயானால் அதன் பின்னர் அதற்குண்டான நிலைப்பாட்டை எங்கள் தலைமை அறிவுறுத்தலின் அடிப்படையில் எடுக்க வாய்ப்பு இருக்கும். இதற்கெல்லாம் கொஞ்சம் நாட்கள் ஆகும். முதலாவது நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது நாளை அழைத்திருக்கக்கூடியவருக்கு அந்த வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. அவர்கள் நிரூபிக்கவில்லை என்றால்தான் அடுத்தபடியாக உள்ள வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஆகையால் அதுவரை காங்கிரஸ் கட்சி அதை பொறுத்திருந்து பார்த்து தான் முடிவெடுக்கும். அந்த வகையில் எங்களுடைய தலைவர் திரு திருநாவுக்கரசர் அவர்களோடு ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு அனைத்து எம்எல்ஏக்களும், நேற்றைய தினம் எங்களுடைய சட்டப்பேரவை கட்சி தலைவரோடும் எம்எல்ஏக்கள் எல்லாரும் கலந்து ஆலோசித்து நேற்றைய தினம் அந்த கூட்டம் முடிந்துவிட்டது. அந்த ஆலோசனையின் வெளிப்பாடுகளை இன்றைய தினம் நாங்கள் 4:30 மணிக்கு எங்கள் கட்சி தமிழக தலைமை திரு திருநாவுக்கரசரோடு நாங்கள் ஆலோசிக்கவிருக்கிறோம். அந்த ஆலோசனைகளின் அடிப்படையிலும் நாளைய தினம் எங்களுடைய பங்கேற்பு, சட்டப்பேரவை எங்களுடைய பங்களிப்பு என்பது எவ்வாறு இருக்கும் என்பதை கூற இயலும். நாளைய தினம் உறுதியாக கலந்து கொண்டு என்ன முடிவெடுக்கிறோமோ அதன்படி காங்கிரஸ் கட்சியின் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்கள் நிலைப்பாட்டில் ஒற்றை கட்டாக ஒரு குரலில் பேசவிருக்கிறோம்.
இப்போ கொறடா உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப என்ன நிலைப்பாடு அப்படின்னு எப்பொழுது தெரிவிக்கப்படும்?
அதாவது நிலைப்பாடு என்று எடுத்துக்கொண்டால் தற்பொழுது ஆளும் கட்சி அதிமுக தரப்பில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறுதி பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் வாய்ப்பு மேதகு ஆளுநரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கே அறுதி பெரும்பான்மை கிடைக்குமே ஆனால் நாங்கள் ஆதரவு அளிக்க வேண்டியதோ ஆதரவு கோர அவர்கள் கோர வேண்டிய அவசியமோ இருக்காது என்பதுதான் என்னுடைய தெளிவான கருத்து. அந்த விதத்தில் அவர்களும் எங்களிடம் எந்த ஆதரவும் கோரவில்லை. அப்படி ஒரு அறுதி பெரும்பான்மை அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை என்றால் அதன் பின்னர் தான் எங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும், நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை அதன் பின்னர் தான் தெரிவிக்க இயலும். அந்த வகையில் நாளை அவர் அவருடைய அறுதி பெரும்பான்மையை நிரூபிக்கட்டும். முடியவில்லை என்றால் தான் அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டி இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இந்த தமிழ்நாடு.
திமுக யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்ற நிலைப்பாட்டுல இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அப்போ காங்கிரசும் திமுக எடுக்கிற நிலைப்பாட்டிலேயே தான் இருக்குமா, இல்ல காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருக்க வாய்ப்பு?
இல்லை, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை நாளை நிரூபிக்க வேண்டியவர் நிரூபிக்கட்டும். அது முடிய அவர்களிடமிருந்து எங்களிடம் எந்த ஆதரவும் கோரப்படவில்லை. இரண்டாவதாக அடுத்த நிலைப்பாடு யார் ஆட்சி கோரவிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் நிரூபிக்க முடியவில்லை என்றால் தான் அது நிகழும். அதற்கு it may not arise. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒருத்தர் ஆட்சியை பிடிக்கிற இடத்துல இருந்தாங்கன்னா அடுத்த ஒருவருக்கு என்ற பேச்சைக்கே இடமில்லை. அப்படி அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை, அறுதி பெரும்பான்மை நிரூபிக்க முடியவில்லை என்ற சூழ்நிலை எழும் பொழுது மேதகு ஆளுநர் அவர்கள் அடுத்த ஆட்சி கோருபவரை அழைக்க வேண்டும். ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு கருத்தும் இருக்கிறது. 2 பேர் ஆட்சி கோரி கடிதம் கொடுத்தார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி, திரு ஓ பன்னீர்செல்வம் 2 பேர் கொடுத்தார்கள். அப்பொழுது மேதகு ஆளுநர் அவர்கள், அட்டர்னி ஜெனரல் அவர்கள், முகுல் ரத்தோகி அவர்கள் காம்போசிட் ஓட்டிங் தான் வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த காம்போசிட் ஓட்டிங் கொடுக்கவில்லை என்பது ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயமாக பார்க்கிறேன். ஏனென்றால் இருவர் கோரி இருக்கும் பொழுது காம்போசிட் ஓட்டிங்க்கு தான் அதை கொண்டு வந்திருக்கோம், வாக்கெடுப்புக்கு தான் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் மேதகு ஆளுநர் அவர்களுக்கு டிஸ்கிரிஷன் இருக்கு. அவர் முடிவெடுக்கும் இடத்தில் நிச்சயமாக ஒருத்தரை கூப்பிட்டுருக்காரு. ஆனால் காம்போசிட் ஓட்டிங் இருந்திருந்தா ஒருவேளை உண்மையாகவே திரு பன்னீர்செல்வத்தை ஆதரிக்க வேண்டும் என்று யாராவது நினைத்திருந்தால் அதற்குண்டான வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கும். இப்பொழுது அந்த வாய்ப்பு முடக்கப்பட்டதாக தெரிகிறது. அதுதான் உண்மை. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு கட்டாய சூழ்நிலையில் அதிமுக உறுப்பினர்கள் தள்ளப்பட்டதாக தான் நான் பார்க்கிறேன். அப்படி நாளைய தினம் அந்த வாக்கெடுப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக முடிந்துவிட்டால் அதன் பின்னர் ஆட்சி அமைக்க கோரும் இடத்தில் யாருக்கும் வாய்ப்பளிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆளுநருக்கு. ஸோ சட்ட ரீதியாக இதுதான் நடைமுறையாக நாளைக்கு பின்பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே ஆட்சி கோரிய இன்னொருவரும் இதில் இருக்கிறார், அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்பதுதான் பார்க்க வேண்டிய ஒன்று. அதே நேரத்தில் இவர்கள் யாரும் ஆட்சியை பிடிக்கும் இடத்தில் இல்லை என்றால் எதிர்க்கட்சியாக பலம் பொருந்திய ஒரு எதிர்க்கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த எதிர்க்கட்சிக்கு அந்த வாய்ப்பு அழைப்பு என்பது விடுக்கப்பட வேண்டும் அல்லது கோரப்பட வேண்டும் அந்த எதிர்க்கட்சியால். இதுதான் நடைமுறை. இது எல்லாமே நாளை அழைக்கப்பட்ட திரு தற்பொழுது முதலமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை என்றால்தான் இந்த கேள்விகளுக்கெல்லாம் இடம் இருக்கிறது. இல்லை என்றால் இந்த கேள்விகளுக்கு இடமில்லை என்று நான் கருதுகிறேன்.
இந்த மாதிரி சூழல்ல திமுகவோட நிலைப்பாடை ஒட்டி தான் காங்கிரஸ் இருக்குன்னு சொல்லி முன்னாள் காங்கிரஸ் தலைவர் இளங்கோவன் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சூழல்ல அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திமுக வந்து யாருக்கும் எங்களை ஆதரவு இருக்காது அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் இருக்குது. இப்போ காங்கிரஸ் வந்து அந்த நிலைப்பாடை ஒட்டி தான் இருக்குமா, இல்லை மாறுபட்ட வேற ஒரு முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை நாங்கள் மூன்றாவது பெரிய கட்சியாகவும் மாற்று கட்சியாகவும் மாற்று எதிர்க்கட்சியாகவும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக இன்றைக்கு காங்கிரஸ் சட்டப்பேரவை கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. இருந்தாலும் கூட ஆட்சி அமைக்கக்கூடிய பலத்தை அழைக்கப்பட்டவருக்கு இருக்குமே ஆனால் அங்கு எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை என்று நான் கருதுகிறேன். நாங்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொண்டாலும் சரி, கலந்து கொள்ளவில்லை என்றாலும் சரி, அது எதையும் மாற்றப் போவதில்லை. ஒருவேளை அறுதி பெரும்பான்மை அழைக்கப்பட்டவருக்கு இருக்குமே ஆனால் அறுதி பெரும்பான்மை என்பது இல்லை என்றால் நிச்சயமாக எதிர்த்து வாக்களிக்கும் இடத்தில் எங்களுடைய பலம் நிரூபிக்கப்படலாம். அந்த அறுதி பெரும்பான்மை இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் அந்த நிலைப்பாட்டுக்குள் செல்ல முடியும். அதுவரை காங்கிரஸ் கட்சி அந்த நிலைப்பாட்டுக்குள் செல்ல இயலாது. அதுதான் உண்மை. ஆகையால் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நாளை இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்து இதெல்லாம் அமையும் என்று கருதுகிறேன். காம்போசிட் ஓட்டிங், கூட்டு வாக்கெடுப்பு நடந்திருந்தால் இந்த கதையே வேற என்று கருதுகிறேன். கூட்டு வாக்கெடுப்பு ஆளுநர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததால் சூழ்நிலைகள் மாறுகிறது என்பதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒன்று.
ஆனால் காம்போசிட் ஃப்ளோர் டெஸ்ட் இருந்ததுன்னா அதுல வந்து சபாநாயகர் யார் பக்கம் இருக்கிறார் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்கும் இல்லையா? முடிவு அவர் எந்த பக்கம் ஆதரவு அப்படின்றத பொறுத்தும் முடிவு இருந்திருக்கும் இல்லையா? இந்த சூழல் அப்படின்றனால
இல்லை, காம்போசிட், அதாவது காம்போசிட் ஃப்ளோர் டெஸ்ட்டில் கூட்டு வாக்கெடுப்பில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, ஈக்குவலாக இருக்கணும், ரெண்டு பக்கமும் ஈக்குவலான நம்பர்ஸ் இருக்கணும். அப்போ தான் சபாநாயகரோட அந்த ஒற்றை வாக்கு என்பது ஒரு வீட்டோ மாதிரி ஆப்ரேட் ஆகும். அது யாருக்கு போகிறதோ அவங்க வெற்றி பெற்றதாக பார்க்கப்படும். ஆனால் ஈக்குவலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி எனக்கு தென்படலை. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஈக்குவல் ஓட்டிங் வாய்ப்பே இல்லைன்னா சபாநாயகருடைய ஒற்றை வாக்கு போடாமையே போயிடலாம், அவசியமே இல்லை, அளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அவர் நடுநிலை வைக்கிறார் என்ற சூழ்நிலையை வெளியில் அவர் எல்லார் பக்கமும் காமிச்சிக்கிற ஒரு வாய்ப்பும் அவருக்கும் இருக்கும். ஆனால் அவருக்கு அந்த வாக்களிக்கிற சூழ்நிலை வந்தால் இந்த ஆட்சியை தான் நான் கொண்டு வந்தேன், தான் தான் கொண்டு வந்தேன் என்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுவார். அப்படி ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆகையால் சபாநாயகருடைய வாக்கு, ஒற்றை வாக்கு என்பது ஒரு அவசியம் இல்லாத ஒன்றாக போய்விடும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா அந்த கூட்டு வாக்கெடுப்பு முறை வந்து கவர்னர் வந்து அறிவிக்காதனால இந்த முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அணிக்கு வந்து ஒரு பின்னடைவாக பார்க்குறீங்களா?
ஆனால்
நிச்சயமாக இப்போ நீங்கள் வந்து இந்த கூட்டு வாக்கெடுப்பு என்று வந்திருந்தால் ஒருவேளை ஒரு பயத்தின் காரணமாக ஒரு பக்கமாக இன்றைக்கு ஒதுங்கி நிற்கக்கூடிய அளவிற்கு பல்வேறு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தள்ளப்பட்டிருப்பது அறியப்பட்ட ஒன்று, தெரியப்பட்ட ஒன்று. அந்த கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இனி இருக்கக்கூடிய அந்த 4 ஆண்டு காலம் நாம் தள்ளி கொண்டு போக வேண்டும், எலெக்ஷன் ஒன்று வந்துட்டால் மீண்டும் நம்மலாம் எம்எல்ஏ ஆகுமா ஆக மாட்டோமோ, இப்படியெல்லாம் அதிமுக உறுப்பினர்கள் மத்தியில் ஒரு பயம் உருவாகி இருக்கிறது. அதுதான் பார்க்க முடிந்த ஒன்று. ஓபிஎஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று மனரீதியாக பலரும் அங்கு இருக்கிறார்கள், நன்றாக தெரிகிறது. இருந்தாலும் கூட கூட்டு வாக்கெடுப்பு இல்லை என்று ஆன உடனேயே, ஆளுநருடைய முடிவு இப்படி ஆன உடனேயே இவர்களுக்கெல்லாம் ஒரு மன ரீதியாக ஒரு பீதியும் பயமும் ஒரு அச்சமும் அவர்களை ஒரு பக்கமாக செல்ல வேண்டிய கட்டாயத்தை தள்ளி இருக்கிறது. அதனால தான் அவங்க இன்னைக்கு இந்த முதல்ல அழைக்கப்பட்டவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும் என்பது எனது கருத்து.
10 நாட்கள் அவகாசம் இருந்த பொழுதும் கூட ஓபிஎஸ் அவர்களுடைய அணிக்கு வெளிப்படையாக ஒரு 10 எம்எல்ஏக்கள் மட்டும்தான் வரவதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்ப அந்த நேரத்துல இன்னமும் கூட எதிர்த்தரப்பிலிருந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவானவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எதை வச்சு சொல்ல முடியும்? ஓபிஎஸும் வந்து ஆட்சி அமைக்க உரிமை கோரவில்லை. இவங்க எடப்பாடி அவர்கள் தனக்கு ஆதரவான எம்எல்ஏக்கள் பட்டியலை கொடுத்தது போல இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், எனக்கு பெரும்பான்மை இருக்கிறது அப்படின்னு ஆளுநரிடம் நேரடியாக அவர் இன்னும் பேசவில்லை.
இல்லை, அவர் ஆட்சி அமைக்க கோரியிருக்கிறார், அது மாற்று கருத்து இல்லை. ஃப்ளோர் டெஸ்ட்டுக்கு அவர் கேட்டிருக்காரு. ஆனால் எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்கங்கிற லிஸ்ட் அவர் கொடுக்கல, அது தெரியுது. ஆனால் இருந்தாலுமே ஃப்ளோர் டெஸ்ட் டிமாண்ட் பண்ணியிருக்காருங்கிறது தெளிவான ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த அவர் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை இந்த எம்எல்ஏக்கள் ஒரே இடத்தில் அடைக்கப்பட்டு வைக்கப்பட்டு அவர்கள் வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை கூட அவருக்கு எதிராக அமைந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மன ரீதியாக அவர்களெல்லாம் வந்து ஒரு பக்கமாக நிற்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். 10 நாள் அவருக்கு வாய்ப்பு தந்தாங்க, தந்திருக்கலாம். ஆனால் உடனடியாக இவர்கள் 15 நாள் வாய்ப்பு தந்தும் வேண்டாம் என்று ஒரே நாளில் வாக்கெடுப்பை நடத்துவதற்கு அதிமுக தரப்பில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக ஏன் அதை செய்தார் என்பதும் ஒரு கேள்வி. ஏனென்றால் அந்த ரிசார்ட்டில் வைத்திருப்பவர்களை ரிசார்ட்டிலிருந்தே நேராக கொண்டு வந்து வாக்களிக்க வேண்டும். வீட்டுக்கோ இல்லை தொகுதிக்கோ அனுப்பி வைத்தால் திரும்பி வரும்போது திரு ஓபிஎஸ்க்கு சாதகமாக மாறிவிடுவார்களோ என்ற அச்சத்தில் கூட இது நடைபெறும் என்று நான் கருதுகிறேன். ஆகையால் கூட அவர்களை ஒரே இடத்திலிருந்து உடனே கொண்டு வந்து வாக்களித்து உடனே அவர்களை வெற்றி பெற்றதாக அறிவித்து டிஸ்போஸ் பண்ணலாங்கிற எண்ணத்தில் தான் அவங்க செய்கிறாங்க. அதற்குண்டான உரிமைகள் அவர்களுக்கு வேணாம் இருக்கலாம். ஆனால் இது ஜனநாயகப்படி இது சரியா தவறா என்பது இனி வரக்கூடிய தேர்தல் மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். மக்களை பொறுத்தவரை மக்களுக்கு இன்னும் அந்த வாய்ப்பு இல்லை. இப்போ வரைக்கும் மக்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பற்றி பேசுறதுக்கோ அதை பற்றி வாக்களிக்கிறதுக்கோ சொல்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. ஆனால் நிச்சயமாக வரக்கூடிய தேர்தல் அது எவ்வளோ நாள் கழித்து நடந்தாலும் சரி, மக்கள் வந்து இதை நடந்த சம்பவங்களை எல்லாம் மனதில் வைத்து நிச்சயமாக அவர்கள் வந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள். தங்களுக்கு என்ன வேண்டும், நிலையான ஆட்சிக்கு என்ன வேண்டும், ஒரு அமைதியான தமிழகத்திற்கு என்ன தேவை என்பதை மக்கள் தேர்தலின் மூலமாக தான் இனிமே அவங்க சாதிக்க முடியும். ஆனால் அதுவரை இது போன்ற இந்த கண்ணாம்பூச்சி விளையாட்டு ஓடிக்கொண்டிருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இப்போ முதல்வராக எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைக்க உரிமை கோரி அவர் பொறுப்பேற்ற பிறகும் கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னும் கூவத்தூரிலே இருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதை தான் நாம் கேட்கிறோம். ஏன் இப்போ இவங்க எல்லாரும் முடிவெடுத்துட்டாங்க, 124 பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சந்தோஷமாக அவங்க தொகுதிக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வந்து கூட ஒரு நிதானமாக அந்த வாக்கெடுப்பை அவருக்கு சாதகமாகவே அமைச்சிருக்கலாம். இது ஒரே இடத்தில் அடைத்து வைத்து அப்படியே கூண்டோடு வந்து கொண்டு வந்து வாக்களிப்பது இதெல்லாம் அவங்க சொந்த விருப்பத்தின்படியே நடக்கட்டும், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதற்குண்டான அவசியம் என்ன? ஏன் இது ஒரு ஜனநாயக அடிப்படையில், ஏன் ஒரு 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 சுதந்திரத்தோடு ஏன் இது நடைபெறக்கூடாது? அப்படி நடந்திருந்தால் அது வந்து இப்போ இவங்க நாளைக்கே ஆட்சி அமைக்கக்கூடியவங்களுக்கு கூட மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் இருக்கும். அப்போ தான் வந்து மக்கள் மத்தியில் மக்கள் வந்து பரவாயில்ல அப்படி இருந்தும் கூட ஃப்ரீடமாக இருந்து எல்லாரும் வந்து சட்டமன்ற உறுப்பினர்லாம் பிடிவாதமாக இருந்து இந்த ஆட்சி வரணுன்ட்டு வாக்களிச்சிருக்காங்க, அதனால ஒன்றும் தவறு இல்லையே அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இப்படி கூண்டோடு கொண்டு போய் இந்த வாக்களிக்கிறதெல்லாம் இன்னும் நிறைய விமர்சனங்களுக்கும் இன்னும் பல எதிர்ப்புகளுக்கும் மக்கள் மத்தியில் ஒரு தவறான அபிப்பிராயங்களுக்கும் தான் வழிவகை செய்கிறது. அதை தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நிலையான ஆட்சிக்கு இது போன்றவைகளை தவிர்த்தால் ஒரு நிலையான ஆட்சி அதிமுகவாக இருந்தாலும் சரி, அதில் இன்னொரு அணியாக இருந்தாலும் சரி, நிலையான ஆட்சிக்கு வழிவகை செய்யும், அப்போ தான் செய்யும். இந்த நடைமுறை தவறு என்று கருதுகிறேன்.
மேடம், இப்போ கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்டிருக்க M.L.A -க்கள் அவர்களுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களெல்லாம் குதிரை பேரத்தில் ஈடுபட்டிருப்பதாக பரவலாக பேசப்படுது. உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? அவங்களாம் ஈடுபட்டிருப்பாங்க இல்லை ஈடுபடலை, அது போன்ற ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு எழுதா? பொதுமக்களிடையே பரவலாக இது பேசப்படுது.
கூவத்தூரில் இப்போ ஒரே இடத்துல அடைச்சி வச்சாங்கன்னா குதிரை பேரம் இல்லாமல் வேறு என்ன பேரம்? அதுக்கு அடங்கி ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க இல்லையா?
ஒரே இடத்துல உக்காந்துருக்காங்க. ஏன் அடங்கி உக்காந்துருக்காங்க? தங்கள் சுதந்திரத்தை கூட விட்டு கொடுத்துட்டு பரவாயில்ல நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு எம்எல்ஏக்கள் சொல்லி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து சொந்த முடிவின்படி தான் நாங்கள் எடுக்கிறோம், சுதந்திரமாக எடுக்கிறோன்னா எங்கே போயிட்டு வந்தாலும் ஒரே மனநிலையோடு இருக்கணும், ஒரே உறுதிப்பாட்டோடு இருக்கணும். ஆனால் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு தான் இதை சாதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அப்படி அவங்க இதை நடைமுறைக்கு கொண்டு வராங்கன்னா கொஞ்சம் பேர் வேற எங்கேயா போயிடக்கூடாதுங்கிற பயத்தில் தானே இதெல்லாம் நடக்குது. ஆகையால் இங்கு குதிரை பேரம் என்று கூறக்கூடிய பணம் என்ற இதையும் தாண்டி ஆட்சியில் இடம்பெற வேண்டும் என்ற ஆசை, இன்னும் பல்வேறு பொருள், பணம், இதெல்லாம் இது நிறைய விஷயங்கள் இதில் இருக்கும். இது வெறுமனே வந்து இதில் வந்து குதிரை பேரம் என்று கூறக்கூடிய பொருளின் பணத்தின் அடிப்படையில் தான் நடக்குதுன்னு நாம் சொல்ல முடியாது. இது மன ஓட்டங்களையும் மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் இருக்குது. அவங்க எம்எல்ஏக்களுடைய மன ஓட்டம் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிடுறாங்க. நீங்கள் டிவி பார்க்க முடியாது, ஃபோன் பேச முடியாது, யார்கிட்டையும் தொடர்பில் இருக்க முடியாதுன்னா வெளியில் அந்த நடக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுடைய மனநிலை என்ன, பொதுமக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஒரே ஒரு கடிவாளம், நீங்கள் குதிரை பேரம் சொல்கிறதோட குதிரை கடிவாளம் சொல்லலாம். அந்த குதிரை கடிவாளத்தை அணிந்து கொண்டு அங்கேயே உட்காந்து ஒரே பார்வையில் உட்காந்துருக்காங்க. ஆகையால் அவங்களால தீர்மானிக்கிற இடத்துல அவங்க இல்லை. அவங்க வந்து ஒரு கட்டுப்பாடான இடத்துல இருந்து நேராக வந்து வாக்களிக்க போகிறாங்க. அவங்களோட கடிவாளங்கள் அகற்றப்பட்டு மக்களை அவங்க விரிவான பார்வையோடு பார்க்கும் பொழுது தான் யாருக்கு வாக்களித்தா நல்லது, இவர்களுக்கு வாக்களித்தா நல்லதில்லை, இப்படிப்பட்ட சுய தீர்மானத்திற்கு சுய புத்தியோடு அவங்க செயல்பட வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை எனக்கு தென்படுது. இருப்பினும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்களுடைய உரிமைகளை நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரே இடத்துல அடைச்சி வச்சிருந்தாலும் அவர்களுடைய உரிமைகளை நாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு தரும் பொழுது அவங்க அந்த கடிவாளத்தை அணிந்து கொண்டே தான் வாக்களிக்க போகிறார்கள். இது மக்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பையும் மக்களுக்கு எந்த வழிகாட்டுதலை கொடுக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. வரக்கூடிய காலங்கள் தான் பதில் சொல்லும் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் நான் நினைக்கிறேன்.
சார், அப்ப த்ரெட்டன் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்களா மேம்?
மேம், இன்று
ஏன்னா கடிவாளத்தையும் தாண்டி குதிரை பேரத்தையும் தாண்டின்னு நீங்க சொல்லும்போது, பணத்தையும் தாண்டின்னும் போது அப்ப அவங்க த்ரெட்டன் பண்ணப்படுறாங்க சில பேர் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எப்படிப்பட்ட த்ரெட்டனிங் இருக்குன்னா, ஒரு ஆட்சி அதிமுக ரெட்டை இலையில ஒரு ஆட்சி, அந்த ஆட்சி அம்மாவோட ஆட்சி நீங்கள் இதனால் கலைக்கப்படும், மீண்டும் வந்து இந்த ஆட்சி 4 ஆண்டு காலம் ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்னும் கொஞ்ச நாள் வந்து நீ அமைச்சராயிடலாம், நீ அமைச்சராயிடலாம், இந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இழந்துடாதீங்க, அதே நேரம் நீங்கள் வந்து உடனே ஒரு எலெக்ஷனை சந்திக்க தயாரா? உங்களுக்கு அதுக்குண்டான வசதி இருக்கா? இல்லை நீங்கள் மீண்டும் ஜெயிப்பீங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஒருவேளை திமுக உங்கள் இடத்துல ஜெயிச்சு வந்துருச்சுன்னா அப்படி ஒரு வாய்ப்பு, இல்லை காங்கிரஸ் ஜெயிச்சு வந்துருச்சுன்னா உங்கள் இடத்துல அந்த நீங்கள் இப்போ இருக்கிற எம்எல்ஏங்கிற 4 வருஷம் உங்களோட வாய்ப்பை நீங்கள் இழந்துருவீங்க. இப்படிப்பட்ட அச்சுறுத்தலும் பயமும் அவங்களுக்கு இருக்கும். அது வந்து அப்படிப்பட்ட த்ரெட்டனிங் இருக்கும். வேற மாதிரி வேற த்ரெட்டனிங் ஒன்றும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இந்த த்ரெட்டனிங் வந்து இருந்தாலே ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு என்ன இருக்கும்? அடிப்படையாக அவங்க சட்டமன்ற உறுப்பினராக கண்டினியூ ஆகணுங்கிற ஆசை தானே இருக்கும். அதையும் தாண்டி ஒரு அமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்கும். அந்த அமைச்சர் ஆக முடியலன்னா அடுத்தது அதுக்கு திறன் உள்ளவர்கள் அதற்காக கேட்பாங்க. கேட்டு கிடைக்கலன்னா அதிருப்தியாளராக உள்ளே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படித்தான் இது ஓடிட்டுருக்கும். ஆகையால் இவர்களை இப்படித்தான் அவங்க மிரட்டியிருக்க வாய்ப்பு இருக்குமே தவிர வேற எப்படியும் அவங்கள மிரட்டியிருக்க வாய்ப்பு இல்லை. வாய்ப்புகள் தரோம்னு சொல்லி ஆசை காமிச்சிருக்க வாய்ப்பு இருக்கும்.
மேடம், இப்போ இதே நேரத்தில் நீங்களே சொல்லியிருக்கீங்க குதிரை பேரத்தில் ஈடுபட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது, மக்கள் வந்து தேர்தலை எதிர்பார்க்குறாங்க, இதெல்லாம் இருக்குது. மக்கள் இந்த நேரத்தில் அவங்களோட என்ன ஓட்டத்துக்கு மேலே செயல்பட முடியல. தேர்தல் ஆணையம் இந்த நடைமுறைகளை திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கோரிக்கை வைக்கிறீங்களா தேர்தல் ஆணையத்துக்கு?
தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை இருவர் ஒரு ஃப்ளோர் டெஸ்ட் கேட்டுட்டாலே அந்த ஃப்ளோர் டெஸ்ட்டை மேதகு ஆளுநர் அவர்கள் 2 பேருக்கும் ஒரே நேரத்தில் அலோவ் பண்ணோங்கிற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் அட்டர்னி ஜெனரலோட அட்வைஸ் இருக்குது ஆல்ரெடி. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் அது ஒரு தேர்தல் ஆணையத்தின் விதிகளாகவே கொண்டு வரலாம். அந்த விதிமுறைகள் இல்லாதனால்தான் நமக்கு வந்து இந்த ஃப்ளோர் டெஸ்டோட மெத்தட் மாறிட்டு போகுது. இது வந்து ஆளுநருடைய டிஸ்கிரிஷனுக்கு விட்டுறோம் நம்ம. டிஸ்கிரிஷன் இல்லாமல் விதிமுறைகள்லேயே 2 பேர் கோரி இருந்தால் இருவருக்குமே அதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தால், இப்போ இந்த அடைக்க வைக்கப்பட்டதெல்லாம் எந்த கணக்கில் சேர்க்கறது யோசிங்க. இந்த அடைக்க வைக்கப்பட்டது வெளியில் வந்து தன் உரிமைக்காக பேச முடியாதவர்களை பற்றி எந்த கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும்? அவர்களை நீங்கள் ஓபிஎஸோட ஆட்களாக கூட இருக்கலாம், அவருக்கு வாக்களிக்கணும்னு ஆசைப்படுறவங்களா கூட இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அங்கே அனுமதி இல்லையே, அங்கே திரு பன்னீர்செல்வத்துக்கு அங்கே அழைப்பே இல்லையே. நீங்கள் இதை வந்து எப்படி பார்க்க முடியும்? அடைக்க வைக்கப்பட்டது எந்த கணக்கிலும் எடுத்துக்கொள்ள முடியாது. காவல்துறையை காமிச்சாங்க, அங்கே காமிச்சாங்க, இங்கே காமிச்சாங்க, but what is the result? Result இல்லை. ஆகையால் தேர்தல் நடைமுறைகளில் விதிமுறைகளில் காம்போசிட் ஓட்டிங்கான உச்சநீதிமன்றத்தின் அந்த அறிவுறுத்தல் என்பது அடிப்படையான விதியாக மாற்றப்பட வேண்டும். அப்போதான் வந்து இந்த மாதிரி வந்து மக்கள் நலன் கருதி ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த விதிமுறைகளையும் ஆளுநர் பின்பற்ற வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படும். அதற்கு இன்னைக்கு வழி இல்லாமல் இருக்கு. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தணும். அரசாங்கம் தான் விதிமுறைகளாக கொண்டு வரணும். அதை
இப்ப அதிமுகவில் டிடிவி தினகரன் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருப்பதை எப்படி பாக்குறீங்க?
அது அவர்களுடைய உட்கட்சியின் தேர்தலின் முறையில் சரியான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா என்பது பார்க்க வேண்டிய ஒன்று. இப்பொழுது ஏற்கனவே திருமதி சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை என்பது தவறு என்று அவர்களுடைய இன்னொரு பிரிவினர் டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அதோடைய அடிப்படை என்ன? அவர்கள் நீக்கியவர்களை குறித்து பார்வை வந்து நிச்சயமாக நீக்கியது சரியா தவறா என்பது ஒரு பக்கம் இருக்க, நியமனம் செய்தது சரியா தவறா என்பதும் ஒரு கேள்வி எழுகிறது. நீக்கியது சரியா தவறான்னு வந்தால் நியமனம் செய்ததும் கேள்வி எழும். அந்த வகையில் வந்து முதலாவது திருமதி சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டது சரி என்று தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. ஏற்றுக்கொண்டால் நீக்கியதும் சரி, நியமனம் செய்ததும் சரி என்று ஆகிவிடும். அவர் நியமனமே தவறு என்று வந்தால் அவர் செய்த எல்லாமே தவறு என்று முடிந்துவிடும். அந்த வகையில் கட்சி மீண்டும் ஒரு பொதுக்குழுவை, செயற்குழுவை அழைத்து மீண்டும் இந்த தேர்தலை நடத்தி அவர்களுக்குள் அந்த தேர்வை நடத்தி முடித்து அவர்கள் இரட்டை இலை யாருக்கென்று முடிவு செய்ய வேண்டும்.
மேடம், இப்போ இதே நேரத்தில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடைய அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை ஒரு பக்கம் இருக்குது, அது மரபும் கூட. இதே நேரத்தில் ஜெயிலில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் திருமதி வி.கே. சசிகலாவுடைய பெயர் சட்டமன்றத்தில் எப்படியும் ஒலிக்க போகுது. இதெல்லாம் நிற்கணும், அந்த படங்களை எடுக்கணும், அவங்க பெயரை உள்ளே கூறக்கூடாதுன்றதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா எப்படி அதிமுகவுக்கு?
அதாவது தற்பொழுது வந்து அவங்க கட்சி தலைமையின் பெயரை நாங்கள் வந்து சொல்லுவோன்ட்டு போன தடவையே அவையில் சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போ நடைமுறைப்படி சட்டத்தின்படி, நீங்கள் சட்டத்தின்படி நடைபெறுகிற ஒரு ஆட்சி என்றால் அது எப்படி இருக்க வேண்டுமானால், உச்சநீதிமன்றத்தால் கடைசி தீர்ப்பாக, நீங்கள் பெண்டிங் ஜட்ஜ்மெண்ட்லாம் கிடையாது, இது கடைசி தீர்ப்பாக குற்றவாளி கன்விக்ஷன் அறிவிக்கப்பட்ட நபர்களின் படங்களோ அல்லது அவர்களின் பெயர்களோ சட்டமன்றத்தில் எதிரொலிப்பது என்பது சாதாரணமாக நடைமுறைக்கு எதிரான ஒன்று, விதிகளுக்கு எதிரான ஒன்று. அதை தவிர்க்க வேண்டும் என்று கருதுகிறேன். அதே நேரத்தில் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் செல்வி ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நன்றாக செயல்பட்டிருக்கலாம். தமிழகத்தில் நன்றாக அவர்கள் தமிழகத்தின் பல்வேறு நல்ல திட்டங்கள் நிறைய கொடுத்துருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லா வகையிலும் எங்களுக்கும் வந்து ஒரு பெண் என்ற முறையில் எனக்கும் அந்த அவங்கள எப்பயுமே ஆதரித்த நிலைமையும் உண்டு. ஆனால் இன்றைக்கு குற்றவாளி என்று அறிவித்த சூழ்நிலையில் அவர்களுக்கு ஒரு பாரத ரத்னா இந்த மத்திய அரசு வழங்க முடியுமா? அதே நேரத்தில் அவர்களுக்கென்று தனி மணிமண்டபமோ அல்லது நினைவிடமோ இதெல்லாம் உருவாக்க முடியுமா? அவர் வீட்டை வேணால் நினைவிடம் ஆக்கலாம் அரசாங்கம் நினைத்தா. ஆனால் அதற்கென்று தனியாக குற்றவாளி என்ற அடிப்படையில் இதையெல்லாம் செய்ய சாத்தியம் இருக்கிறதா அப்படி என்று பார்த்தால் அதெல்லாம் குறைவாகத்தான் இருக்கிறது.
எதிர்கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றால் ஒருவேளை இதெல்லாம் அரசாங்கத்தால், மாநில அரசால் செய்ய முடியும் என்று கருதுகிறேன். ஆனால் அது விதிகளுக்கும் சட்டங்களுக்கும் புறம்பான ஒன்று. இருந்தாலும் அதையும் தாண்டி செய்ய வேண்டும் என்று பிடிவாதமாக யாராவது செய்தால் அது எதிர்கட்சிகள் எதிர்க்கவில்லை என்றால்தான் அந்த பேச்சுக்கு இடம் இருக்கிறது.
முதல்வராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பெங்களூரு சிறை சென்று வி.கே. சசிகலா அவர்களை பார்க்கவிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அப்படி தகவல் உண்மையா இருந்து அவர் பார்த்தால் அது சரியான நடைமுறையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது அவர்களுடைய கட்சி தலைமை என்று கருதி அவர்களால் சுட்டி காண்பிக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் என்ற முறையில் அவர்களிடம் ஆசி வாங்க அவர்கள் செல்வாராக இருக்கும். ஆனால் இது மக்கள் மத்தியில் தான் ஒரு வெறுப்பை அதிகப்படுத்தும். அதை தான் நான் கருதுகிறேன். ஏற்கனவே திருமதி சசிகலா அவர்கள் மீது பரவலாக தமிழகமெங்கும் ஒரு கடுமையான வெறுப்பு மக்கள் மத்தியில் நிலவுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது யாரும் விருப்பப்பட்டோ விருப்பப்படாத வெறுப்போ கிடையாது, இயற்கையாக தோன்றிய ஒன்றாக நான் பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த முதலமைச்சர் அவருடைய செயல்பாடுகள் இப்படி இருந்தால் நிச்சயமாக மக்கள் மத்தியில் இவரும் ஏற்கப்படாத ஒரு நபராகத்தான் மாறிவிடுவார். ஆகையால் அவர் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சராக தன்னை முன்னிறுத்தி கொண்டால், ஒருவேளை ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இயங்குபவராக இல்லாமல் தமிழக மக்களுக்காக இயங்குபவராக தன்னை முன்னிறுத்தி கொண்டால் ஒருவேளை இந்த ஆட்சிக்கு ஒரு நிலைத்தன்மை, ஒருவேளை நாளை ஆட்சி நிரூபிக்கப்பட்டு பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு ஆட்சி நிலைத்தன்மையோடு இருக்க வாய்ப்பு இருக்கும். இல்லை என்றால் மக்களின் வெறுப்பு ஒரு நிலையில்லாத ஆட்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு வழியைத்தான் உருவாக்கும்.
மேம், இந்த ஓபிஎஸ் அணியினர் இன்னைக்கு வந்து சபாநாயகரை சந்திச்சு ரகசிய வாக்கெடுப்பு நடத்தணும், ஏன்னா அச்சம், அப்பதான் அச்சம் வாக்களிப்பாங்க எம்எல்ஏ. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க காங்கிரஸ்?
குறிப்பாக ரகசிய வாக்கெடுப்பு, கூட்டு வாக்கெடுப்பு, ரகசிய வாக்கெடுப்பு என்பதுதான் சரியான நடைமுறை என்று கருதுகிறேன். அந்த வகையில் ஒரு அச்சத்தை உருவாக்கி வைத்திருக்கும் இந்த சூழ்நிலையில் தனக்கு ஆதரவு இருக்கும் என்று நினைக்கக்கூடிய திரு பன்னீர்செல்வம் அவர்களுடைய கோரிக்கை என்பது ஒரு சரியான கோரிக்கை என்று கருதுகிறேன். அந்த ரகசிய வாக்கெடுப்பு என்பது நாளை இராது என்பதுதான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வெளிப்படையான வாக்கெடுப்பு என்பது ஆளுநருடைய அறிவுறுத்தலாக இருக்கும் என்று கருதுகிறேன். அப்படியே வந்துவிட்டால் நிச்சயமாக அச்சத்தின் அடிப்படையில் ஒரு பக்கமாக இந்த வாக்குகள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றியை தேடித் தருவதற்கான வாய்ப்புகளைத்தான் உருவாக்குவதாக நான் பார்க்கிறேன். எனவே காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இதையெல்லாம் பொறுத்திருந்து நாங்கள் இந்த ட்ரமாட்டிக் சுச்சுவேஷன் எல்லாம் வேடிக்கை பார்த்து அதன் பின்னர் தான் எங்களுடைய நிலைப்பாடு அமையும் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும்.